தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆண்களுக்கு மார்பில் மச்சம் இருந்தால் என்ன பலன்கள்ன்றதை நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். சாமுந்திரிக லட்சணத்தின்படி நம் உடம்பில் காணப்படும் மச்சத்தை பொறுத்து நமது எதிர்காலத்தில் நடக்கப் போகும் சுப அசுப நிகழ்வுகளை நாம் கணிக்க முடியும். இந்த நிலையில் ஆண்களின் உடம்பில் காணப்படும் சில மச்சங்கள் பெண்களை எளிமையாக மயக்கிவிடும் என்று உடலியலில் கூறப்படுகிறது. ஆண்களின் உடலில் காணப்படும் அப்படிப்பட்ட சில மச்சங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சாமுந்திரிக லட்சணத்தின்படி ஆண்களின் வலது மார்பில் மச்சம் இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டசாலி நபர்களாக இவர்கள் கருதப்படுகிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் பணத்திற்கு பஞ்சம் என்பதே இருக்காது. அது மட்டுமல்ல, தங்களுடைய எண்ணங்களை தங்களுக்கு பிடித்த பெண்களின் முன் வெளிப்படையாக இவர்கள் பேசுவார்கள். இவர்களுடைய பேச்சில் வார்த்தைகளில் உள்ள மந்திரத்தால் பெண்களின் இதயத்தை இவர்கள் எளிதாக கவர்ந்தும் விடுவார்கள் என்றே சொல்லலாம். இதேபோன்று மார்பின் இடது பக்கத்தில் மச்சமுள்ள நபர்கள் தங்களுக்கு பிடித்த பெண்ணை நிச்சயமாக திருமணம் செய்து கொள்வார்கள். அத்துடன் அவர்களை வாழ்க்கை முழுவதும் இன்பமாக சந்தோஷமாகவும் இவர்கள் வைத்துக் கொள்வார்கள். இவர்கள் நேர்மையான நபர்களாகவும் நடந்து கொள்வார்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்றத மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இந்த வீடியோவுடைய சுவாரஸ்யத்தை மேலும் அதிகப்படுத்தும். நம்ம அடுத்த காணொலியில் ஆண்களுக்கு பிறப்புறுப்பில் மச்சம் இருந்தால் என்ன பலன்கள்ன்றதையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.